தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது அமனம்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது தார் சாலை முகப்பில் தான் இந்த த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபது அடி வருதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் எழுபது சென்ட்டு. நல்ல வளமான கிணறு இருக்குது. மூன்று பாகத்தில் ஒரு பாகம் மட்டும் நமக்கு இந்த லேண்டை கொடுத்துட்றாங்க. எழுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க. இது ஒரு புஞ்சை இடம். அந்த மூன்று கிணறு பாகத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு பாகம் கொடுத்துருவாங்க. இடம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு இல்லை, அருகாமையில் ஊரெலாம் இருக்குது. இது ஒரு நல்ல புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. இது தாரோட ஃப்ரண்டேஜில் தாங்க அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்ரு வருதுங்க. ஏழு கிலோமீட்ரு வருது. மேல்மருவத்தூர் ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்ரு வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. வந்தவாசி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்ரு வருங்க. உங்களுக்கு அச்சரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு வருங்க. அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடம். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இதில் ஒரு கிணறு பாகம், சர்வீஸ் பாகம். அந்த கிணறு நோக்கி தான் நான் போகிறேங்க. அந்த கிணறு நல்ல வளமான கிணறு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு மூன்று தேக்கு மரம் வந்து நம்ம சைடில் தான் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை எழுபதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபீல்டு காட்டுறேன் உங்களுக்கு. விவசாயம் தான் செஞ்சுருக்காங்க. அருமையாக விளைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஒரே நீட்டு, ஒரே ஸ்கொயர் தாங்க லேண்டு. அந்த கிணறு போய் காட்டுருங்க. நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்ரு வரும். செங்கல்பட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வருங்க. அருமையான சைட்டு. நம்ம வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. இந்த எழுபது சென்ட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்டு தெளிவாக தெளிவாக இருக்குது. இதாங்க கிணறு. இந்த கிணறு பாருங்கள், கல்கட்டட கிணறு. இதில் தண்ணீர் பிரச்சனை இல்லைங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த கிணறு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு கிணறு பாகம் நமக்கு வந்து மூன்று பாகத்தில் ஒரு பாகம் கொடுத்துருவாங்க. சர்வீஸு கிணறுல இறைக்கிறதுக்கு மூ மூன்று பாகத்தில் ஒரு பாகம் கொடுத்துருவாங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ஏழாயிரரூபா சொல்கிறாரு. இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. அருமையான சைட்டுங்க. புஞ்சை இடம். ஒரு சென்டின் விலை இருபத்தேழாயிரம் இருபத்தி ஏழாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.